ஹரி நாராயண துரித நிவாரண பரமானந்த சதாசிவ சங்கர. நாளென் செய்யும் வினைதானென் செய்யும் என நாடி வந்த கோளென் செய்யும் கொடுங்கூற்றியன் செய்யும் குமரேசர் இரு தாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகம் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றிடனே. ஓம் அனுமந்தாய வித்மகே வாயு புத்திராய தீமகே தந்தனோ மாருதி பிரச்சோத்யாத். பட்டீஸ்வரம் ஸ்ரீ விஷ்ணு துர்க்கையே போற்றி. உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் ஸ்ரீராம் ஆஸ்ட்ரோ யூடியூப் சேனல் நேயர்களுக்கு டாக்டர் சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். நாம் இப்பொழுது இந்த எபிசோடில் வார ராசி பலன்களை பார்க்க போகிறோம். செப்டம்பர் 28 முதல் அக்டோபர் 4ஆம் தேதி வரைக்கும் கிரகங்கள் எப்பேற்பட்ட பலனை ஒவ்வொரு ராசிக்கும் வழங்கப் போகிறது என்பதை பார்க்கலாம் வாங்க. இந்த வாரம் முழுவதும் வளர்பிறை நாட்களே. இதுவரைக்கும் எங்கள் சேனலை பார்த்து கொண்டிருக்கும் அன்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறோம். ரைட் சைடில் சப்ஸ்கிரைப் இருக்கும், பெல் பட்டன் இருக்கும், ரெண்டுத்தையும் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா அடுத்த நொடியே எங்களுடைய வீடியோ உங்களை நோக்கி வர துவங்கிவிடும். உங்களுடைய பேராதரவுக்கு என்றென்றும் நாங்கள் நன்றியுடையவராக இருப்போம். வாங்க ராசிக்குள் செல்லலாம். மேஷ ராசி அன்பர்களுக்கு வணக்கம். மேஷ ராசி காலபுருஷனுக்கு முதல் ராசி. அஸ்வினி, பரணி, கார்த்திகை முதல் பாதம் உள்ளடக்கியது. இந்த வார கிரகங்கள் இந்த மேஷ ராசிக்கு எப்பேற்பட்ட பலனை வழங்கப் போகிறது என்பதை பார்க்கலாம் வாங்க. முதலில் ராசிநாதனுடைய நிலை எப்படி இருக்கிறது? ராசிநாதன் துலாத்தில் இருக்கிறார், 7ஆம் இடம். அங்கிருந்து, அதாவது குரு பார்வை பெற்று தன்னுடைய ராசி மேஷ ராசியை பார்ப்பது என்பது மாபெரும் சிறப்பு. நல்லவன் நல்ல இடத்துல இருக்கிறது ரொம்ப சிறப்புங்க. ஒரு கேந்திராதிபதி இன்னொரு கேந்திரம் ஏறி இருப்பது அற்புதம். இதில் பாருங்க, இந்த தொழில் உத்தியோகம் எப்படி இருக்க போகுது இந்த வாரம் அப்படின்னு பார்க்க போகிறோம். இது வழக்கமான ஒரு வாரமா இல்லை இந்த வாரத்தில் ஏதாவது ஒரு ஸ்பெஷல் இருக்கா, அதாவது நல்லது நடக்க போகுதா அப்படின்னு பார்க்க போகிறோங்க. இப்போது 10ஆம் இடத்து அதிபதி சனி பகவான் 12ஆம் இடத்தில் இருக்கிறார், வக்ரகதியில் இருக்கிறார். அப்போது வக்ரம் என்பது முன்வீட்டு பலனை செய்வார். அப்போது உங்களுக்கு 12இல் இருப்பதாக நிலை இல்லை, அப்போ 11இல் இருப்பதாக ஐதீகம்.
அப்போது 10க்குடையவன் நிலை நல்லா இருக்குது. 11ஆம் இடத்தில் ராகு பகவான் இருக்கார். எந்த ஒரு கிரகமும் 11ஆம் இடத்துல இருந்தால் அளப்பரிய பலன்களை வாரி வழங்கும்னு ஜோதிட கிரந்தம் சொல்கிறது. அப்போ குரு பகவான் பார்வையில் வேற இருக்கார். ஸோ பழம் நழுவி பாலில் விழுந்த கதையை அந்த ராகு உத்திரே போதுங்க உங்களுக்கு. இப்போ ராசிநாதன் நல்ல நிலையில் இருக்கார், குரு பார்வையில் இருக்கார், 7ஆம் இடத்துல இருந்து ராசியை பார்க்குறார். அது ஒரு சூப்பர் நிலை. அடுத்தது சனி வக்ரமாக இருக்கிறதும் பாசிட்டிவ். மூணாவது பாசிட்டிவ், டபுள் பாசிட்டிவ், ராகு 11இல் இருப்பது, குரு பார்வையில் இருப்பது. இதையும் தாண்டி குரு பார்வை கோடி நன்மை அப்படின்னும் பொழுது உங்களுக்கு 9ஆம் இடத்தை குரு பார்க்குறார், 7ஆம் இடம் 9ஆம் இடத்தை குரு பார்க்குறார். இந்த ரெண்டுக்குடைய சுக்கிரன், 2க்கும் 7க்கும் ஆதிபத்தியம் பெற்ற சுக்கிரன் 5ஆம் இடத்தில் இருக்கிறார். என்ன ஒரு கேதுவோடு இணைஞ்சிருக்கார், அவ்வளோதான். மற்றபடி நல்ல பலனை அவரு தரக்கூடிய ஒரு நிலை. இப்படி கிரகங்களுடைய நிலைகள் மிக மிக உன்னதமாக இருப்பதால் இந்த வாரம் மேஷ ராசியில் பிறந்தவர்களுக்கு மேன்மையான ஒரு வாரம் என்று சொன்னால் மிகையாகாது. பாருங்க, இந்த சந்திரனை வச்சு நம்ம வார ராசி பலனை பார்க்குறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாலுக்குடையவன் சந்திரன். அவர் எங்கே இருக்கார்? வார ஆரம்பத்தில் விருச்சிகத்தில் இருக்கார், நீச்சமாக இருக்கார். முதல் 2 நாள் உங்களுக்கு பிரச்சனை தாங்க. நாலுக்குடையவன் நீச்சம் அடையக்கூடாது. நாலுக்குடையவன் நீச்சம் அடைஞ்சால் தாய்க்கு தேக ஆரோக்கிய குறைவு ஏற்படும், தாய்க்கு ஒரு பின்னடைவு ஏற்படக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கும். அது மட்டும் இல்லை, வருமானங்கள் அசையா சொத்துக்கள் மூலம், அது இல்லை ஒரு வாரத்துக்காக வருமானம் வரும்போது மாதத்தவணை தானேங்க அது. இருந்தாலும் இந்த அசையும் சொத்துக்களான வண்டி வாகனங்களை வச்சு பொழப்பு நடத்தக்கூடியவர்களுக்கு முதல் 2 நாள் பொழப்பு சரியாக போகாதுங்க. ஆனால் அதுக்கப்புறம் பாருங்கள், 9ஆம் இடம், 10ஆம் இடம், 11ஆம் இடம் சூப்பர். அதுலேயும் குரு பார்வையில் வேறு அதிகபட்சமாக. அப்போது உங்களை பொறுத்தவரையிலையும் 4ஆம் இடத்து அதிபதி சிறப்பாக இருக்கிறார். மொத்தம் 7 நாளில் 5 நாள் சிறப்பாக இருக்கார், ரெண்டே 2 நாள் ஆரம்பத்தில் பிரச்சனை. அப்போது வண்டி வாகனங்கள் செலவு வைக்கும், தாய்க்கு தேக ஆரோக்கிய குறைவு இருக்கும். படிக்கிற பிள்ளைங்க முதல் 2 நாள் ஒரு கான்சன்ட்ரேஷன் குறைஞ்சிரும்.
4ஆம் இடம் முதல் 2 நாள் சுகவாசி, நீங்கள் சுகமாக இருக்க முடியாது, சுகஸ்தானம். அப்போது ஏதோ உங்களுக்கே உடம்பு முடியாமல் போகிறதுக்கான ஒரு அமைப்பு இல்லை, ரொம்ப பிஸி ஷெட்யூல், சுகத்தையே அனுபவிக்க முடியாத அளவுக்கு இருக்கக்கூடிய நிலை. ஆனால் அதுக்கப்புறம் 5 நாள் சூப்பராக இருக்குங்க. இந்த இப்போ சொன்ன விஷயங்கள்லாம் அப்படியே டபுள் பாசிட்டிவாக எடுத்துக்கலாம். தாய் தாய் வழி சொந்தங்களால் அனுகூலம், அசையா சொத்துக்கள் மூலம் ஆதாயம், வண்டி வாகனங்களால் சவாரி அதாவது அதை வச்சு பழப்பு நடத்தக்கூடியவர்களுக்கு நல்ல சவாரிகள் கிடைக்கும். ரொம்ப சிறப்பாக இருக்குது. 10க்குடையவன் நல்ல இடம், 11ஆம் இடத்துல ராகு இருக்கிறார். வெளிநாடு போகணும்னு நினைக்கக்கூடிய இந்த மேஷ ராசி அன்பர்கள் தாராளமாக போங்க, நல்லதே நடக்கும். உள்நாட்டு வாணிபம், வெளிநாட்டு வாணிபம், ஏற்றுமதி இறக்குமதியாளர்கள், ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணுறவங்க, ஸ்பெக்குலேஷன், ஆன்லைன் பிஸ்னஸ் இதெல்லாம் பண்ணக்கூடியவர்களுக்கெல்லாம் ஒரு உற்சாகமான ஒரு வாரம். அந்நிய பொருளாதாரம் வீடு தேடி வரப்போகிறது. மொத்தத்தில் 10ஆம் இடம் சிறப்பாக இருக்குது, 11ஆம் இடம் சிறப்பாக இருக்குது அப்படின்னாக்கா இந்த மேஷ ராசி அன்பர்களுக்கு நல்ல வருமானம் கிடைக்கப் போகிறது. சம்பாத்தியத்தை பெரிய அளவில் பார்க்க போகிறீங்க. சொந்த தொழில் பண்ணக்கூடியவர்கள் பண மழை பொழிய போகிறது என்று சொன்னால் மிகையாகாது. பாருங்க, உங்களுக்கு 2 கூடிய சுக்கிரன் 4இல் அமர்ந்து, மன்னிக்கணும், 5இல் அமர்ந்து 11ஆம் இடத்தை பார்க்கிறார். 2 11 லிங்க் வருது பாருங்க. அப்போ கண்டிப்பாக இந்த மேஷ ராசியில் பிறந்தவர்களுக்கு பொருளாதார மேன்மை இருக்க போகிறது. பணம் பல வகையில் வந்து குவிய போகிறது என்று சொன்னால் மிகையாகாது. சூப்பராக இருக்கும். இதையும் தாண்டி உங்களுக்கு 5ல் கேது இருக்கார். பூர்வீகத்தில் ஏதாவது பிரச்சனைகள் வரும். குலதெய்வ வழிபாடு பண்ணிக்கங்க. மற்றபடி பிள்ளைகளால் அனுகூலம், பிள்ளைகளுடைய உயர்கல்வி மிக சிறப்பாக அமையப்போகிறது என்று சொன்னால் மிகையாகாது. திருமண வயதில் இருக்கும் ஆண் பெண் இருபாலருக்கும் திருமணம் கைகூடி வரும். அதில் பாருங்கள், 7க்குடையவன் சுக்கிரன் 5ல் இருக்கார். ஒரு சிலர் இந்த மேஷ ராசியில் இருக்கும் அன்பர்கள் காதல் வயப்படக்கூடிய ஒரு நிலை இருக்கும். அது லவ் கம் அரேஞ்ச் மேரேஜாக மாற்றுவதற்காக வீட்டில் வந்து சொல்ல கொஞ்சம் கொஞ்சமாக அதை தெளிவுபடுத்தக்கூடிய ஒரு நிலை ஏற்படுமா? கண்டிப்பாக ஏற்படும். இப்படி சுக்கிரனுடைய ஆதிக்கம் நிறைந்தவர்களுக்கும் சிறப்பு. வாழ்க்கை துணை அல்லது மனைவியால் யோக பாக்கியங்கள். திருமண வயதில் இருக்கும் ஆண் பெண் இருபாலருக்கும் திருமணம் கைகூடி வரப்போகிறது. மற்றபடி பாக்கியஸ்தானத்தை குரு பார்ப்பது பாக்கியமான ஒரு சூழல். தந்தையால் அனுகூலம், தந்தை வழி சொந்தங்களால் ஆதாயம் கிடைக்க வேண்டும் என்ற ஒரு விதி இருக்கிறது குரு பகவானுடைய பார்வையால். ஆனால் சூரியனை குரு சனி பகவான் பார்ப்பதால் தந்தைக்கு இடர்பாடுகள், இன்னல்கள், தேக ஆரோக்கிய குறைவு ஏற்படக்கூடிய ஒரு நிலை இருக்கிறது. தந்தைக்கும் உங்களுக்கும் கருத்து வேறுபாடு கூட வரக்கூடிய அமைப்பு இருக்குது அப்படின்னு சொன்னால் மிகையாகாது. மொத்தத்தில் பார்க்கும் பொழுது சனி பகவானுடைய பார்வை இரண்டாம் இடத்தை பார்ப்பதால் பண மழை பொழியும், நல்ல வருமானம் கிடைத்தாலும் கொடுக்கல் வாங்கல் செய்ய வேண்டாம். நண்பர் கேட்டார், உறவினர் கேட்டார்னு காசை தூக்கி கொடுத்துடாதீங்க, திரும்ப வராது. வசூல் பண்ணுறது ரொம்ப பெஜாராக, வசூல் பண்ணவே முடியாது. ஒன்வே டிராஃபிக்னு தான் சொல்லணும். அந்த அளவுக்கு இருக்குது சனி பார்வை கொடியது. சனி பகவான் ஆறாம் இடத்தை பார்க்கிறார். ஆறாம் இடத்துல சூரியன் இருக்கார். அதனுடைய கான்செப்டை பற்றி நம்ம சொன்னோம். ஆறாம் இடம் சனி பார்த்தாலே எதிரிகளால் தொல்லைகள் ஏற்படும். கடன் சுமை இருப்பவர்களுக்கு விழி பிதுங்க வைத்துவிடும். மற்றபடி கோர்ட்டு கேஸு வம்பு வழக்குன்னு இருக்கிறவங்களுக்கு இன்னும் கொஞ்சம் அது தள்ளி போகும். ஏன்னா இப்போ ஆறாம் இடத்தை சனி பார்ப்பது என்பது கால தாமதத்தை ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லலாம். மற்றபடி அரசாங்க ஊழியர்கள், தனியார் துறையில் பணிபுரியும் அன்பர்கள், அதாவது செவ்வாயினுடைய ஆதிக்கமான காவல்துறை, தீயணைப்புத்துறை, மருத்துவத்துறை, இராணுவத்துறை போன்ற துறைகளில் பணியாற்றக்கூடிய அதிகாரிகள், கடைநிலை ஊழியர்கள், இன்னும் பிற அரசு ஊழியர்கள் அத்துணை பேர்களுக்கும் பொற்காலம், கோல்டன் பீரியட் இந்த வாரம். அது மட்டுமல்ல, அதாவது ரியல் எஸ்டேட் பிரமுகர்கள், ஃப்ளாட் ப்ரமோட்டர்ஸ், பில்டர்ஸ், கட்டிடக் கலைஞர்கள், செங்கல், மணல், ஜல்லி, ஹார்ட்வேர்ஸ் போன்ற பிரிவில் பணியாற்றுபவர்கள், யூனிஃபார்ம் போட்ட செக்யூரிட்டி, பிரைவேட் செக்யூரிட்டி, இவங்க எல்லாருக்குமே பார்த்தீங்கன்னு சொன்னால் சூப்பரான ஒரு காலகட்டம். ராசிநாதன் குரு பார்வையில் இருப்பது மிக மிக உன்னதம். 10ஆம் இடத்து அதிபதி நல்ல நிலையில் இருக்கார். அதுவும் வக்ரமாக இருந்தாலும் 11ஆம் வீட்டு பலனை செய்வார். 11இல் ராகு பகவானே இருக்கார். அப்போ இந்த மேஷ ராசி என்பவர்கள் யாரெல்லாம் வெளிநாடு போகணும்னு நினைக்கிறீங்களோ தாராளமாக போங்க. இந்த மேஷ ராசிக்கு முதல் நாளே உங்களுக்கு சந்திராஷ்டமங்க. கொஞ்சம் எச்சரிக்கையாக இருந்துக்குங்க. மற்றபடி தொழில் உத்தியோகம் சிறப்பாக இருக்கும். தொழில் பண்ணுறவங்களுக்கு இரட்டிப்பு வருமானம், உத்தியோகம் பார்க்குறவங்களுக்கு சலுகைகள், பதவி உயர்வு, ஊதிய உயர்வு, டிரான்ஸ்ஃபர், இன்க்ரிமெண்ட் போன்ற நிலைகள் சிறப்பாக இருக்கும்.
குடும்பத்தில் பண வரவு இருக்கும், குடும்பத்தில் நிம்மதி இருக்குமா அப்படின்னா சனி பார்வை இரண்டாம் இடத்தை பார்ப்பதால் குடும்ப உறுப்பினர்கள்லாம் சண்டைக்கு வருவாங்க. வீட்டில் இருக்கக்கூடிய கணவன் மனைவி ஒற்றுமை, வீட்டிற்கு வரக்கூடிய விருந்தாளிகளாலும் நட்பு வட்டாரங்களாலும் வீட்டில் இருக்கக்கூடிய மற்ற குடும்ப உறுப்பினர்களாலும் சண்டை சச்சரவு பிரச்சனைகள் வரும். அவங்க மல்லு கட்டி நிற்பாங்க. நீங்கள் விட்டு கொடுத்து போங்க. விட்டு கொடுத்து போனால் வாழ்க்கை கெட்டு போவதில்லை. மற்றபடி பிள்ளைகளுடைய நிலை அப்படின்னு பார்க்கும்போது அஞ்சிக்குடைய சூரியன் ஆறில் அமர்ந்திருக்கிறார். பிள்ளைகளுக்கும் உங்களுக்கும் எதிர்ப்புகள் இருக்கும். இல்லை பிள்ளைகளுக்கு தேக ஆரோக்கிய குறைவு ஏற்படும். இல்லை அவங்க படிக்கிற இடத்துல மற்ற பிள்ளைகளால் ஏதாவது தொந்தரவுகள் இடர்பாடுகள் வரும். எச்சரிக்கையாக நடந்து கொள்ளுங்கள். மற்றபடி டென்ஷன் இல்லாத சந்தோஷம் நிறைந்த ஒரு வாரம். கொடுக்கல் வாங்கல் மட்டும் செய்ய வேண்டாம். சமூகத்தில் உங்கள் பேரு புகழ் அந்தஸ்து உயரக்கூடிய ஒரு நிலை. ஸோ மொத்தத்தில் இந்த வாரம் சாதிக்கக்கூடிய ஒரு வாரம் என்று சொல்லலாம். சராசரி வாரம் இல்லை, சாதிக்கக்கூடிய ஒரு வாரம். எங்களுடைய வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி. வாழ்க வளமுடன்.